ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மங்கு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டுமே வச்சு சூப்பராக நம்ம ஒரு ஹோம் ரெமெடி ரெடி பண்ண போகிறோம். என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து நிற்கிறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எவ்வளோ மோசமான மங்காக இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக க்யூர் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி இந்த மங்குக்கான ரெமெடியை வந்து ஹோம் ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த மங்குக்கான ஹோம் ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். செம்மையாக இருக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நான் வெளியில் அலைஞ்சிட்டு வந்து என் ஃபேஸ் ரொம்ப டேன் ஆயிடுச்சு, ரொம்ப மோசமாக போச்சு. சரி, இந்த ஹோம் ரெமடி நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நானும் ட்ரை பண்ணேன். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்கள். எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ஒரே ஒரு டைம் தான் போட்டேன், நல்லா பிரைட் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு 3 டைம் போட்டாலே உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கெல்லாம் சூப்பராக க்யூர் ஆயிரும். வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு இருந்துடலாம்.
இந்த ஹோம் ரெமடிக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கோம். இந்த உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா மண் இருக்கும், அதனால் நல்லாவே வாஷ் பண்ணிடும். நம்ம தோலோட பயன்படுத்த போகிறதுனால அதனால் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை நம்ம துருவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு கிழங்கை ஃபுல்லாகவே நம்ம துருவிக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுக்கும்பொழுது நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி போட்டிங்கன்னா திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம இதை வந்து ஃபுல்லாகவே பயன்படுத்த போகிறோம். ஜூஸை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இந்த உருளைக்கிழங்கு முழுசாக பயன்படுத்த போகிறோம். இந்த மாதிரி அந்த உருளைக்கிழங்கு வந்து முழுசாக அப்படியே நம்ம பயன்படுத்துறதுனால ஃபேஸில் இருக்க மங்கை வந்து சூப்பராக நமக்கு வந்து க்யூர் பண்ணுங்க. இந்த உருளைக்கிழங்குல வந்து ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டாக்கி கொடுக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான மங்கு இருந்தால் கூட எல்லாத்தையுமே ஒரு 2 டைம் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், நல்லாவே க்யூர் பண்ணி கொடுத்துரும். இதை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்க போகிறோம். இந்த பேஸ்ட்டை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கவும் போகிறோம். ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே நம்ம துருவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. இப்படி கையில் எடுத்தாலே அப்படி ஜூஸ் வந்து தானாக கொட்டுங்க. அந்தளவுக்கு நைஸாக நான் துருவி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸ் இருக்குது அப்படின்ட்டு பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி வருது பாருங்கள் ஜூஸு. அடுத்து நாம் இது கூட ஆட் பண்ண போகிறது என்னென்னா தக்காளி பழம் தாங்க. இந்த மாதிரி பழுத்த தக்காளி பழமாக ஒரு பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஆஃபாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணாமல் துருவினோம்னா அதில் வந்து ஜூஸ் நமக்கு கிடைக்காது. அதனால் துருவிட்டு நம்ம தோலை மட்டும் எடுத்துடலாம். இதில் தோல் இல்லாமல் வெறும் பல்ப்பு மட்டும் எடுத்துக்க போகிறோம். உள்ளே இருக்கிறத மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி துருவி எடுக்கும் பொழுது உங்களுக்கு தோல் தனியாக வந்துடும்.
பாருங்கள் எந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்ட்டு. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறதுனால நம்ம தக்காளி பழத்தையும் ஒன்று எடுத்துக்கலாம், முழு தக்காளி பழமுமே எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாக தான் அதில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா ரொம்ப டேன் ஆகி ஃபேஸே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் எல்லோரும் எங்கள் வீட்டில் ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாருமே ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண போகிறோங்க. அது இந்த பேக் வந்து நல்லா வந்து ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். எவ்வளோ பெரிய டேன் இருந்தாலும் உங்களுக்கு மங்கு இருந்தாலும் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். அதனால் இந்த பேக்கை வந்து எப்பயுமே நாங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. என்னுடைய ஃபேஸ்லேயும் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள், என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்ட்டு. மங்கு இருந்துச்சுன்னா நீங்கள் இதை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தினா போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் அந்த பாதியும் நல்லா துருவி எடுத்தாச்சு, தோல் மட்டும் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தோலை எடுத்துடலாம். ஏன்னா தோலும் நம்ம சேர்த்து அரைக்கும் பொழுது ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி கிடைக்காது. அதனால தான் நான் தோலை தனியாக எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த அளவுக்கு பல்ப்பு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி பல்ப்பையும் இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து இது கூட ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ அடுத்து வந்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதை எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே இன்னொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கூட நீங்கள் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்காது. தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி தக்காளிலையும் உருளைக்கிழங்குலையும் நல்லாவே நமக்கு அந்த வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அதனால் நமக்கு தண்ணி ஊற்றணுன்ற அவசியமும் இருக்காது. அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா கெட்டியான தயிராக, அதாவது நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும் உங்களுக்கு. நம்ம புளிச்ச தயிர் வேணான்னு கீழே போடுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி தயிராக இருந்தால் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது மங்கு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தயிரை வந்து ஆட் பண்ணால் தான் நல்ல ரிசல்ட் நமக்கு வரும். இப்போ நான் இதை மூணையும் நல்லா ஃபுல்லாக அரைச்சி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக எடுக்க போகிறேன். பாருங்கள் எப்படி அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி அரைஞ்சி வந்தால் தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வழித்து எடுத்துட்டு ஒரு சின்ன பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பவுல்னு எடுத்துகிட்டு அந்த பவுலில் எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இதை நீங்கள் வேணும்னா ஸ்டோர் பண்ணி வச்சு கூட தாராளமாக பயன்படுத்தலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே 1 வீக்குக்கு இது வந்து கெட்டு போகவே போகாது.
இப்போ நம்ம இந்த அளவுக்கு பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது கூட வந்து 2 முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணோம்னா நமக்கு சூப்பரான, அதாவது மங்கை வந்து போக்குறதுக்கான ஹோம் ரெமெடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஆஃப் லெமன் எடுத்து நல்லா ஒரு 10 சொட்டுக்கிட்ட நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் ஒத்துக்காது, முகத்தில் ஒரு மாதிரி அரிப்பு ஏற்படுது, ஒரு மாதிரி தடிப்பு தடிப்பாக வருது அப்படின்றவங்க தாராளமாக ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. இதில் ரைஸ் ஃப்ளார் கூட தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா லெமனை பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்து நம்ம இது கூட வந்து ஹனி தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு சூப்பரான பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த பேக்கை வந்து உங்கள்கிட்ட நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். என் ஃபேஸை நல்லா பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு டேன் ஆகிருக்கு பாருங்கள். இந்த சின்னுக்கிட்டலாம் ரொம்பவுமே டேன் ஆயிடுச்சு. ஏன்னா பயங்கர அலைச்சல், வெளியெல்லாம் போயிட்டு வந்ததுனால ரொம்ப டேன் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த பேக்கே நான் ரெடி பண்ணேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு பேக் நமக்கு. என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஃபேஸில் நல்லா இந்த மாதிரி திக்காக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திக்காக வந்து ஒட்டாது நீங்கள். அதனால் இதை வந்து நம்ம 2 டைம் அப்ளை பண்ண போகிறோம். ஃபேஸில் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ப்ரஷ் இல்லாதவங்க கையில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போதே நீங்கள் நல்லா ஜென்டிலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கிட்டே ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லாவே நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபேஸில் மங்கு இருந்தாலும் எடுத்துரும், கரும் புள்ளிகள் இருந்தாலும் அதுவும் ரிமூவ் பண்ணிடும். நல்லா வந்து ஃபேஸை வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது. அது கூட நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் சேர்க்கும் பொழுது ஃபேஸுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பேக்கை வந்து ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பேக் இது. ரொம்ப அதிகமாக உங்களுக்கு அதாவது மங்கு இருக்குது அப்படின்னா அந்த மங்கில் ஒரு 2-3 டைம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அந்த மங்குலேயே நல்லா ஊறட்டும். அப்படி ஊறும்பொழுது உங்களுக்கு அந்த மங்கு வந்து நல்லா ஒரு லைட்டன் பண்ணி கொடுத்துரும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த பேக்கு. நல்லா கண்ணை சுற்றியெல்லாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஏன்னா சாஃப்டாக ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட் மாதிரி தானே இருக்குது, அதனால் நல்லா கண்ணை சுற்றியெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ் விட போகிறதுல 10 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலேயே இன்னொரு டைம் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
இப்போ கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், இன்னும் ஒரு தடவை இது மேலேயே அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். நமக்கு நல்ல ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி 2 டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
இப்படி ரெண்டு தடவை நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு நல்லா பிரைட் ஆகும் உங்கள் ஃபேஸு. நீங்கள் பாருங்கள் என்னுடைய ஃபேஸ் எவ்வளோ பிரைட் ஆகுது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. மங்கு இருந்தால் உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும் இந்த பேக் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. இதில் என்ன நம்ம சேர்த்துருக்கோம்னா தக்காளி, உருளைக்கிழங்கு, அப்புறமேட்டு கொஞ்சம் ஹனி சேர்த்துருக்கோம், கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கோம். நீங்கள் லெமன் ஜூஸ் ஒரு சிலருக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிக்கோங்க, ஹனி மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒத்துக்கும் அப்படின்றவங்க தாராளமாக ரெண்டையுமே சேர்த்து இந்த பேக்கை ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மங்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். மங்கெல்லாம் நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு மங்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அதை இந்த பேக் அப்ளை பண்ணிட்டு வெயிலில் போகாதீங்க. அப்படி வெயிலில் போகிறதா இருந்தால் நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு எந்த மறுபடியும் டேன் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது தடவை நான் அப்ளை பண்ண திக்காக அப்ளை பண்ணிவிட்டு இதுவும் நல்லா ட்ரை ஆகட்டும். அது வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே 10 மினிட்ஸ் விட்டுருந்தோம், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா 20 மினிட்ஸ் நல்லா ட்ரை ஆயிடும். அதுக்கப்புறமேட்டு லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அப்புறம் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சில் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபேஸ் நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபேஸை வந்து ஒரு ஜென்டலாக மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் அந்த பேக்கு கொஞ்சம் இருக்குது, அதை தொட்டு நான் இந்த மாதிரி ஜென்டலாக மசாஜ் பண்ணிக்கிறேன். எங்கெங்கெல்லாம் மங்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இடத்த நல்லா வந்து உங்களுக்கு லைட்டன் பண்ணி கொடுக்கும். அதுமாதிரி கண்ணை சுற்றி உங்களுக்கு கருவளையங்கள் இருந்தால் நல்லா அந்த இடத்துல இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் பாருங்கள், இப்போயே நல்லா பிரைட்டாக எனக்கு இருக்குது. பிளாக் டாட்ஸ் இருந்தால் கூட நல்லா எடுத்துரும். நிறைய பேத்துக்கு பிம்பிள்ஸ் வந்து அங்கங்கே கருப்பு கருப்பாக கரும் புள்ளிகள் அதிகம் இருக்கும், அது எல்லாமே நல்லா எடுத்துரும். அதுமாதிரி இந்த சின்ன பகுதியில் வந்து உங்களுக்கு ரொம்ப குறை குறை குறைன்னு முள்ளு முள்ளாக ஒரு சிலருக்கு இருக்கும், அதையும் நல்லா எடுத்துரும். இந்த ஓரங்கள்லையும் இருக்கும், மூக்கு ஓரங்கள்லையும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி மசாஜ் கொடுக்கும்பொழுது அதெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகிடும் உங்களுக்கு.
நல்லா மசாஜ் கொடுத்தாச்சு. நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸு, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நல்லா பிரைட் ஆக்கியிருக்கு பாருங்கள். நீங்கள் மொதல் பார்த்த என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னோட ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லாவே பிரைட் ஆக்கியிருக்கு. ஃபேஷியல் பண்ணால் கூட நமக்கு இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்காது. ஆனால் அதை விட ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு 3 டைம்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தால் போதும். உங்களுக்கு உங்களுடைய மங்கெல்லாம் இருந்த இடமே தெரியாது. அந்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.